ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? morning routine பார்க்கலாம். காலையில் நாங்கள் என்னென்ன வேலை பார்க்குறோம், அப்படி தான் எங்களுக்கு எப்பயுமே பொழுது போகும். இப்போ எங்கள் அம்மாச்சி வந்து கத்திரிக்காய் புளி குழம்பு வைக்க போகிறாங்க. இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். புளி குழம்பு வைக்கிறதுனால கருவேப்பிலை இல்லைன்னு கருவேப்பிலை பிடுங்க போயிருக்காங்க. இன்றைக்கி அடுப்பு எல்லாத்தையுமே முழுகணும் ஃப்ரெண்ட்ஸு. முழுகாமே கிடக்கு. வீட்லேயுமே வேலை நிறையா இருக்கா, அதனால இதெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. இந்த சைடு பாத்திரமும் நிறையா இருக்குது, விளக்கணும். இங்கே பாருங்கள், இப்போதையும் வெயில் கொஞ்சம் எட்டி பார்க்குது. செம்ம குளிராக இருக்குது. மார்கழி மாதம் முடிஞ்சு தையே முக்கால்வாசி நாள் வந்துருச்சு. இருந்தாலும் குளிர் அப்படியே இருக்க மாதிரியே இருக்குது. இன்னும் பாப்பா தூங்கி எந்திரிக்கலை, அதனால நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக தெரியலாம். இதே ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. தீ ஊதாமே இருந்துருச்சு. இன்னும் கருவேப்பிலை பிடுங்க போனவங்களும் ஆளை காணவில்லை. எங்கள் அம்மாச்சி சப்போட்டா சப்போட்டா பழம் இருக்கான்னு பார்க்க போயிட்டாங்க கருவேப்பிலை பிடுங்கிட்டு. தண்ணி ஒரு நாளைக்கு இவ்வளவு கூட வர மாட்டேங்குது. தண்ணி நே கொஞ்சம் ஒரு ரெண்டு குடம் வந்தால் கூட பரவாயில்ல. இவ்வளவுதான் தண்ணியே. ஒரே ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி வந்துச்சு, ஓரளவு வந்துச்சு. அதுக்கப்புறம் சுத்தமாக வர காணோம். டிசம்பர் பூச்செடி இது ஃபுல்லாக படர்ந்து போயிருந்துச்சு. பூராத்தையும் வெட்டவும் இப்போ கொஞ்சம் மட்டும் இருக்குது. என்ன மாச்சி சப்போட்டா பழம் கிடக்கா? காயாக இருக்கா? நான்லாம் புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு வெந்தயத்தை போடுவேன். இவங்க வெந்தயத்தை வறுத்துட்டு எண்ணெயை ஊற்றுறாங்க.
டேஸ்ட்டுக்கு
இதில் என்ன டேஸ்ட்டு மாற போகுது மாச்சி?
எங்கள் வெந்தயத்தை பொரிச்சதே அழகு பொடி விட்டு போட்டாங்க.
வெந்தயத்தை பொரிச்சு போடணுமா? எண்ணெய் என்ன காயலை.
என்ன சுருக்கம் காஞ்சிருச்சு.
ம் ம் எண்ணெய் நல்லா காயட்டுமாச்சி. இது நல்லெண்ணெய்ன்றதுனால கொஞ்சம் பொங்கி இருக்கு பாருங்க.
கருவேப்பிலை.
வாசனை கருவேப்பிலை.
ம் இந்த கருவேப்பிலை நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
வாசனை கருவேப்பிலை. வாசனை வாசனை.
தக்காளி பத்தாதா?
அதில் கொஞ்சம் புளிப்பு இருக்கணும்.
ஆ
அப்படியே புளிக்குழம்புக்கு கொஞ்சம் தக் புளி கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் கூட போட்டுக்கணும் தான் டேஸ்ட் கிடைக்கும்.
ஆ புளிக்குழம்புல தக்காளி பழம் கொஞ்சம் கூட போட்டாதே டேஸ்ட்டு கிடைக்குமா. கேட்டுக்கோங்க எல்லோரும். எங்கள் அம்மாச்சி சமைக்கிறது வந்து நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். எங்கள் தாத்தா நான் குழம்பு வச்சாலும் இது என்ன அப்படி இருக்குன்டுவாங்க. அவங்க எங்கள் மாமா வச்சா கொஞ்சமாச்சும் நல்லா வைங்கன்டுவாங்க. ஆனால் அவங்க நல்லா டேஸ்ட்டாக வைப்பாங்க. இவங்க வைக்கிறதே பிடிக்குமா அவங்களுக்கு. நீங்கள் என்ன மாதிரி சொல்ல விரும்புகிறீங்க? என்ன சிரிப்பு வருதா?
அவனுக்கு நான் வச்சதான் பிடிக்கும்.
ம் எப்படிதான் வச்சாலும் அதில் ஒரு குறைய கண்டுபிடிச்சவங்க ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. இப்போ எங்கே போயிட்டாங்க தாத்தா?
என்ன தெரியல.
ம் இந்த பூரா எடுத்து வச்சிடவா?
அவனுக்கு போட்டு
இது வந்து நேற்று அங்கேருந்து க செடியிலேருந்து எங்கள் அம்மா பிடுங்கி கொடுத்து விட்ருக்கும் போல இருக்குது தக்காளி. அதில் பாதி இது கீழே இங்கே ஏமாச்சி இங்கே கீழே அழுகுன தக்காளி இருந்துச்சு, அதோடய வச்சிட்டிங்களா?
அதான் போட்டு அங்கே அங்கே பின்னாடி போட்டு
கீழே போட்டீங்களா? செடிக்கு போட்டீங்களா?
செடிக்கு மாட்டு போட்டேன்.
மாட்டுக்கா? இன்னைக்கு சோறு கொஞ்சம் குழஞ்சி போச்சு மாச்சி.
போட்டுருச்சா?
ம் வடிக்கிறப்பே குழஞ்சி போச்சு. பொங்கி பொங்கி கீழே விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. அது
அது பார்த்துட்டு
சொன்னீங்க வந்தோடனே வடிச்சேன், இதாயிடுச்சு. இந்த சாப்பாடு இவ்வளோ சாப்பாடு சமைக்கிறோமா, காலையில் அங்கே எல்லோரும் சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் மதியமும் சாப்பிட்டு இதில் ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி மிச்சம் இருக்கும். ஒரு ஒரு நாளைக்கு மிச்சம் இருக்கும், ஒரு ஒரு நாளைக்கு சாப்பாடு பத்தாது.
நல்லா இருக்கு.
நல்லா அப்படியா? உப்பு போட்டீங்களா?
உப்பு நிற்க கூட்டம் இல்லை இல்லை கூட்டம் பண்ண ம்
அந்த இருங்க எடுத்துகிட்டு வரேன்.
வாங்கி போட்டு.
ஆ இங்கே பாருங்கள், இது நான் நேற்று வச்சு நைட்டு வச்ச மொச்சை குழம்பு, பச்சை மொச்சை. இது பணியாரம் இப்போ வாங்கியிருக்காங்க. காலையில் நான் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப பணியாரம் பணியாரம்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க. போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், எண்ணெயை பாருங்கள், எல்லாமே ஃபார்ம் ஆயில் தான். உருளைக்கிழங்கா உருளைக்கிழங்கா இந்த வரேன். ஃபுல்லாக ஃபார்ம் ஆயில் பணியாரம் இங்கே பாருங்க, எவ்வளோ எண்ணெயை கொதிக்க கொதிக்க விட்ருக்காங்க. ம் மிளகா பொடி தான் கேட்டாங்க. நான் அதை விட்டு என்னென்னமோ பண்ணி திரியிட்டேன். இந்தா இருங்க, எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்தாங்க மாச்சி,
உருளைக்கிழங்கு கத்தியா
உருளைக்கிழங்கு போடுறீங்களா? சரி இந்தாங்க, எடுத்துகிட்டு வரேன். எந்த உருளைக்கிழங்கு எடுக்கலாம்? ம் இது ஓகே. இந்தாங்க. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு? புளி குழம்புக்குள்ளே கொதிக்க போகுது. இந்தாங்க. ஏமாச்சி கத்தரிக்காய் டக்குன்னு வந்து உருளைக்கிழங்கு வேக லேட்டாகும்ல, கத்திரிக்காய் டக்குன்னே போட்டீங்க.
எடுத்தாச்சுன்னா ஞாபகம் எத்தனை தெரியல. அது அறுபது
இந்த அங்கிட்டு கிடக்கு பின்னாடி, சட்டிக்கு பின்னாடி. ம் தண்ணியை வேறு தண்ணியை ஊற்றிட்டு கொண்டு வரவா?
ம்.
கொண்டாங்க, அதை கீழே ஊற்றிடுறேன். தண்ணி சுத்தமாக வரப்போ அந்த சைடே தள்ளி போகிறாப்புல இருக்கு தண்ணிக்கு. நான்லாம் புளிக்குழம்பு வந்து கத்திரிக்காயை பெருசு பெருசாக போட்டு வைப்பேன். இவங்க வந்து குட்டி குட்டியாக போட்டு கூட்டு மாதிரியே வைப்பாங்க. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி குழம்புன்றதோட அது கத்திரிக்காய் கூட்டுன்னு சொல்லலாம். என் செல்லக்குட்டி இவ்வளவு நேரம் எந்திரிக்காமல் இருக்கும், வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கேன். அப்புறம் அவங்களுக்கு டானிக்கு கொடுக்கணும். இவங்க இப்போ மாட்டை பிடிச்சாந்தாங்க. மாட்டுக்கு தண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க எங்கள் மாமா. காமிச்சிட்டு வந்தோடனே பால் பீச்சணும். நான் முதல்ல அந்த நேற்று காய் நேற்று காய இருந்தால் மிச்ச பாலை காய வைக்கணும். உப்பு அடுத்து உப்பு போடுறாங்க.
உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டு காயை வேக வைக்கணும் நல்லா. ஏன்னா கிண்டாமல் போட்டீங்க?
டக்குன்னு இருக்கட்டும். இது
உப்பு போட்டோன்னே கிண்டக்கூடாதா?
போ கிண்டனு அதுதான் மேலே எனக்கு இது உருளைக்கிழங்குல கொஞ்சம் அது
ம் ம் சரி சரி.
சரியாக இருக்கும். தண்ணி
இப்போ இதை பூரா எடுத்து வச்சிடவா? அவங்க வேப்பங்குச்சியில் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. புளியம்பழம் இப்போ மரத்துலேருந்தே ஃப்ரெஷ்ஷாக உழுக ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த புளியை உடச்சி போடுறாங்க. இது பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. வீட்டில் உள்ள புளி வந்து பழைய புளியாக இருக்கும், கருப்பாக மாறிடுச்சு. ஆனால் அதுதான் மீன் குழம்புக்குலாம் நல்லா இருக்கும் கருப்பு புளி, பழைய புளி. மூணு சொலை போதுமா? மூணு பழம் போதுமா? நல்ல புளிப்பு இந்த புளியம்பழம். புளிக்காய் வச்சா யார் நல்லா சாப்பிடுவா? ம் கத்தரிக்காய் குழம்புலாம் நல்லா சாப்பிடு.
அது நல்லா வச்சாதான் நல்லா சாப்பிட போகலாம், இல்லாட்டி சாப்பிட முடியாது.
ம் ஒரு ஸ்பூனு. மிளகாப்பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குவாங்க. வெயில் கண்ணை பறிக்குது இங்கே பாருங்கள். செம்ம குளிராக இருந்துச்சுன்னு வரையே அப்படியே வெயில் வந்துருச்சு. நல்லா நல்ல வெயில் வந்துருச்சு. அது நல்லா ஊறட்டுமாச்சி.
இந்த இந்த பிள்ளை
எப்படி இருக்கு புளிப்பு? அவங்க ரியாக்ஷன் அப்படியே தெரியுது நல்லா பயங்கரமாக இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அந்த புளித்தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக கூட்டு மாதிரி ஆன மாதிரி இறக்கிடுவாங்க. இதுவே எங்கள் அம்மாச்சியோட எங்கள் அம்மாச்சியோட ஸ்டைல் கத்தரிக்காய் புளிக்குழம்பு. கூட்டு மாதிரியே வைப்பாங்க, ஆனால் அதை புளிக்குழம்புன்னு சொல்லுவாங்க அவங்க. எங்கள் மாமா அவங்கள உசுப்பேத்தி உசுப்பேத்தி புளிக்குழம்பு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ஒரு வாரமாக புளிக்குழம்பா வச்சு அவங்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஒரு தடவை ஞாபகம் இருக்கா அம்மாச்சி? வேலைக்கு போகிறதுக்கு இதை வச்சாதே நல்லா சாப்பிட முடியுது சாப்பிட முடியுதுன்ட்டு உரப்பாக சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு புண்ணாகி போச்சு. ஏன்டா எங்கள் வீட்டில் புளி குழம்பு தான் அதிகம். மீன் குழம்பு ஃபுல்லாக புளிதான், கத்திரிக்காய் குழம்புலையும் புளிதான், ரசத்துலேயும் புளிதான், எல்லாத்துலேயும் புளி இருந்தால் என்னதே பண்ணுறது?
பத்தாததுக்கு சாம்பார்லேயும் புளியை கொஞ்சத்தை சேர்த்து விட்ருவோம். எப்படி மாச்சி இருக்குது? நல்லாதான் இருக்கும். ஊற்றி விடுங்க மாச்சி புளியை. அவ்வளோ கொஞ்சம் சத்தமாக தான் பேசுங்க.
கச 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 கசன்னு
ம்
புளி ஊற்றி குழம்பு கொசு சீக்கிரம் நல்லா இருக்கும்.
அம்மாச்சி பூச்செடியை கடிக்க போகுது மாச்சி இந்த மாடு. குழம்பு வச்சாச்சு. இது நல்லா வற்றி ட்ரை ஆகணும், அதுக்கப்புறம் காமிக்கிறேன் நான். நான் அதுக்காட்டி போய் என்ன செல்லக்குட்டியை போய் பார்த்துட்டு வரேன் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. இந்த மாடு ரொம்ப சேட்டை பண்ணுது, சேரை பிடிச்சி தள்ளி விடுது. நீ பாருங்க அவங்க தூங்குறது பயங்கரமான தூக்கமாக இருக்குது. டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நம்ம ஜிப்பு மேலே கையை வச்சா அதை திறந்தோம்னா அப்படியே எந்திரிச்சிருவா. நல்லா கொஞ்சம் நல்லா தூங்கட்டும். தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் தான் டானிக்கெலாம் கொடுக்கணும். பாருங்க குழம்பு நல்லா கொதிச்சு இந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரணும். கண்டுக்குட்டி பாவமாக பார்க்குது, எப்படா நம்மளை பால் குடிக்க அவுத்து விடுவாங்கன்ட்டு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓய், குட்டி கண்டுக்குட்டியாக இருந்தப்போதே நாங்கள் என்ன பார்க்குற? மணி எட்டு எட்டு மணி ஆயிடுச்சு, இன்னும் பாலே பீச்சல. மாமா ஒரு கிண்ணத்தில் இருந்துச்சு மாமா, என்ன இதையே மாமா தூக்கிட்டு தூக்கிட்டு வர்றீங்க? நீங்கள் எப்படி அந்த தண்ணியோட அந்த நல்லெண்ணெயை பூரா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் இதாகி போயிடுது. ஆ அப்புறம் எப்படி எடுப்பீங்க? அங்கே த எண்ணெய் தனியாக ஊற்றி வச்சுருக்கோம்ல, கையில் தூட்டுறான். சேட்டை பண்ணுது இந்த கண்டுக்குட்டி. கொஞ்சம் பெரிய கண்டுக்குட்டியாக இருக்கும், பிடிச்சி கட்ட முடியலை, ரொம்ப இழுக்குது. மாடு ஏன் பின்னாடியே போகுது? கொஞ்சம் நம்ம சோர்ந்தோம்னா அப்படியே சட்டியை தள்ளி விட்டு போயிடும். அதையும் பார்த்துக்கிறணும். டக்கு டக்குன்னு வாலும் பீச்சணும், இல்லைன்னா கண்டுக்குட்டிக்கு பாலெல்லாம் ஒழிச்சு வச்சிடும்.
ஆ சரி சரி.
அது அதுக்கு குடிச்சிட்டு ரெண்டு.
அது ரொம்ப நேரமாக குடிச்சிச்சுல. இந்த செல்லக்குட்டி எல்லா பாலையும் குடிச்சிருச்சான் டக்குண்டே. சரி விடுங்க அப்புறம் என்ன. காலையில் சாப்பிட்றதுக்கு மீன் பொரியல், கத்தரிக்காய் புளி புளிக்குழம்பு வச்சாலும் மீன் பொரிச்சாச்சு. இதில் மூணு பீஸ் இருக்குது. நேற்று பொரிச்சிட்டு மிச்ச மீன் இது. அங்கே பாருங்கள், வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக ஒரே வாசனையாக இருக்கும். எங்கள் அம்மாச்சி அந்த சைடு பாப்பா வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இது கூலிங் காற்று வேறு வரவும் கவர் பண்ணி வச்சுருக்கோம்.
பாப்பா பாப்பா குட்டி, அழகு குட்டி, அழகு குட்டி.
இன்றைக்கி பொழுது காலையில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.